வெம்பக்கோட்டையில் பாண்டிய மன்னர்களின் கோட்டைகள் இருந்த இடத்தில்தான் இன்று அகழ்வாய்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. அங்கிருந்த எச்சங்களை எடுத்து இப்பொழுது அங்கிருக்கும் முனீஸ்வரர் கோவிலில் வைக்கப்பட்டுள்ளன. முன்பு நாயக்க மன்னர்கள் ஆட்சி காலத்தில் அந்த கோட்டைகளான தாக்கி அழிக்கப்பட்டிருக்கலாம் என்று தொல்லியல் ஆவணங்களும் நமக்கு அதை உறுதிப்படுத்துகின்றன. அதைத்தான் இன்று பார்க்கிறோம்.
இந்த வெம்பக்கோட்டையில் இருந்த பாண்டிய மன்னரின் வழியினர் அல்லது இந்த கோட்டையில் வாழ்ந்த பாண்டியர்களின் உறவினர்கள் நிச்சயமாக வலிமையானவர்களாக இருந்திருக்க வேண்டும். அதே போன்று செல்வ செழிப்புடனும் இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் இந்த பகுதி ஒரு பருத்தி விளையும் சொர்க்க பூமியாக இருந்திருக்கின்றது. துணி நெய்வதற்கும் நூல் நூற்பதற்கும் மிக முக்கியமான ஒரு கரிசல் நிலம் சூழ்ந்த பகுதியாக இருப்பதால் அவர்கள் மிக முக்கியமான ஒரு இடத்தில் இந்த பகுதியை வைத்திருந்திருக்கலாம். ஏனெனில் சோழ மன்னர்களும் இந்த பகுதியை கைப்பற்றி அவர்களும் நிறைய கல்வெட்டுக்களை விட்டு சென்றுள்ளார்கள். அதே போன்று சில காலம் அதை உதய மார்த்தாண்டவர்மனின் ஆட்சி காலத்திலும், அதாவது சேர மன்னர்களின் ஆட்சியிலும் இந்த பகுதியானது இருந்திருக்கின்றது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பகுதியானது ஒரு காலத்தில் நாயக்க மன்னர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் செல்கின்றது. இங்கிருந்த கோட்டை இடிக்கப்பட்ட பொழுது இந்த கோட்டையிலிருந்து எடுக்கப்பட்ட, அதாவது இந்த கோட்டை கோட்டை அருகில்தான் பெருமாள் கோவிலும் இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பாண்டிய மன்னர்களின் கோட்டை எங்கெங்கெல்லாம் காணப்படுகின்றதோ அந்த இடத்தில் பெருமாள் கோவில் ஒன்றும் சிவன் கோவில் ஒன்றும் பல இடங்களிலும் காணப்படுகின்றது. நிச்சயமாக சிவன் கோவில் எல்லா இடங்களிலுமே காணப்படுகின்றது. அதன் அல்லது அதற்கு பக்கத்திலோ சற்று தொலைவிலோ கோ இந்த இரு கோவில்களும் எல்லா எல்லா கோ கோட்டை இருக்கும் பகுதிகளில் இருக்கின்றது. அப்படியெனில் இங்கே சிவன் கோவில் ஏற்கனவே வெம்பக்கோட்டையில் இப்போ இருக்கிற பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், அது பேருந்து ஸ்டாப் பக்கத்தில் அது இருக்குது, பேருந்து நிறுத்தம் பக்கத்தில் அது இருக்குது முன்னாடி. அப்போனா பெருமாள் கோவில் எங்கே போயிடுச்சு அப்படின்னு பார்த்தா பெருமாள் கோவில் இங்கே தாங்க இருக்குது. இந்த இந்த மகாமுனீஸ்வரர் கோவிலுக்கு உள்ளே தான் அந்த பெருமாளுக்கான சிலைகள் இங்கேயே வைக்கப்பட்டுள்ளன.
இப்படி அந்த காலத்தில் அழிக்கப்பட்ட அந்த வெம்பக்கோட்டையின் எச்சங்களானது வெம்பக்கோட்டையில் அந்த கோட்டையை சுற்றியுள்ள கல் தூண்களும் விளக்கு தூண்களும் அதே போன்று பல்வித பலவித கற்களால் ஆன எச்சங்களும் இன்று இந்த முனீஸ்வரன் கோவிலின் உள்ளேதான் வைக்கப்பட்டுள்ளன. அதே போன்று இங்குள்ள மக்களால் தொன்று தொட்டு வழி வழியாக அது வழிபடப்பட்டும் வருகின்றது, வழிபாடும் நடக்கின்றது. ஆகவே இந்த பகுதியில் அந்த பாண்டிய மன்னர்களின் கோட்டைகள் அழிக்கப்பட்ட பிறகு செவல்பட்டியில் கோட்டையானது கட்டப்படுகின்றது. அதை எட்டயபுரத்திலிருந்து வந்த அவரின் வழியினர், அதை ஹரிச்சந்திர நாயக்கர் முதல் ஜமீனாக அறியப்பட்டவர், அங்கு சென்று கோட்டையை கட்டிக்கொள்கின்றார். ஆனால் இந்த பகுதியில் பாண்டியர்கள் அதன் பிறகு எழுச்சி அடையவில்லை. இந்த பகுதியும் அந்த செவல்பட்டி ஜமீனோடு இணைக்கப்படுகின்றது. இவ்வாறு தான் இங்கு உள்ள வெம்பக்கோட்டையின் பழம் பெரும் கோட்டைகள் இறுதியில் காணாமல் போய்விடுகின்றன. அந்த எச்சங்கள் இன்றும் அந்த பகுதியில் காணப்படுகின்றன. அதே போன்று அந்த தொல்லியல் களத்திலும் ஏராளமான பொருட்கள் கிடைக்கின்றன. இதை பற்றிய முழு காணொலி யூடியூப்பில் இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள்.